ஒரு பொண்ணுடைய ஃபேஸை வேற ஒரு இதோட மார்க் பண்ணி அந்த வீடியோவை வெளியிட்டு இவங்க வந்து ஒரு கால் கேர்ள் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பர், வீட்டு விலாசம் எல்லாத்தையும் போட்டு விட்டாங்க.
ம்.
நடுராத்திரி பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் யாராவது வீட்டு கதவை தட்டி உன் பொண்ணை வர சொல்லணும்னா எப்படி இருக்கும்? பதினெட்டு வயசு பொண்ணு அது. நூறு ரூபாய் தாளில் கால் கேர்ள்னு சொல்லி எழுதி ஃபோன் நம்பரை போட்டு சர்க்குலேட் பண்ணிடுவானுங்க.
ஓ!
ஒரு டைம்ல வந்து ஒருத்தன் கூப்பிடுறான், ஏய் வரியா இல்லையா, அப்புறம் எதுக்கு நம்பர்லாம் போட்டு அனுப்புற நீ?
இந்த யூடியூப் கப்பிள்ஸ் பத்தி நீங்க அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
வந்து பப்ளிக்ல வந்து உங்க ஃபேஸை காட்டுறீங்க, நீங்க ரீல்ஸ் போடுறீங்க, நீங்க யூடியூப்ல பேசுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா you have to expect these kind of problems also in the life.
Cover story வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் விஜய் ஹரிஹரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிடெக்டிவ் மாலதி மேம் தான் இருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், இப்போ இந்த ஃபேஸ் மார்ஃபிங் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப பரவலாக போயிட்டுருக்கு. முக்கியமாக சொல்லப்போனால் இப்போ சமீபத்தில் கூட கேரளாவில் உள்ள ஒரு யூடியூப் தம்பதி வந்து அவங்களோட ஃபோட்டோவையும் வீடியோவையும் மார்ஃபிங் பண்ணி மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு சர்ச்சையானுச்சு. அவங்களும் தங்களோட விளக்கத்தெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்படிங்கிற போது இந்த ஃபேஸ் மார்ஃபிங் அப்படிங்கிற விஷயம் இப்போ வந்து தெரிய வருது. இது எத்தனை காலமாக இருக்குது, இதனால் எவ் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்கு, உங்கள்கிட்ட அது மாதிரி கேஸ் வந்திருக்கா?
ஃபேஸ் மார்பிங் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கு.
ஓ
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கேஸ் பண்ணியிருக்கேன்.
ஓ ரெண்டாயிரத்தி பத்துலேயே.
ஆமாம்.
ஓகே.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணுடைய ஃபேஸை வேறு ஒரு இதோட மார்க் பண்ணி அந்த வீடியோவை வெளியிட்டு இவங்க வந்து ஒரு கால் கேர்ள் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பர், வீட்டு விலாசம் எல்லாத்தையும் அதில் போட்டு போட்டு விட்டாங்க. அவங்க வீட்டுக்கு பெரிய தொல்லை, ஃபோனு ஃபோன் வர்றது, அவங்க அப்பாவோட ஃபோன் ஃபோன் வர்றது, வீடை தட்டி வந்து கூப்பிடுறது, இந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ அவர் எங்கிட்ட வந்து கேட்டார். ஏ கேட்டால் நெட்டில் வருதுன்னு சொல்கிறாங்க, நெட்டில் வருதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்போது நம்ம அதை நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா வருது. அவங்க வந்து கா காவல் நிலையத்தை அணுகிறதுக்கு தயங்குறாங்க. இப்போ நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பா சொல்கிறாங்க. நான் சொன்னேன், நாங்கள் ஹெல்ப் பண்ணுறது ஒரு பக்கம், பட் இது வந்து அப்போ வந்து இவ்வளோ அவேர்னஸ்லாம் கிடையாது உங்களுக்கு,
சோஷியல் மீடியாவும் இந்த அளவுக்கு இது கிடையாது.
கிடையாது. அப்போ நாங்கள் என்ன சொன்னோன்னா, நம்ம வந்து போலீஸ் ஹெல்ப் கண்டிப்பாக நம்ம போய் தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விஷயங்கள் செய்யணும். இந்த ஃபோட்டோ வந்து உங்கள் பொண்ணுடையது தானா ஃபஸ்ட்டு, ஃபேஸ் என் பொண்ணுது, பாடி ஸ்ட்ரக்சர்லாம் என் பொண்ணுது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஓகே, அப்போது இது எப்படி கிடச்சிது அப்படின்னா, இந்த ஃபேஸ்புக்கில் அவங்க போட்டுட்டு இருந்திருக்காங்க அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம். அதை வந்து எடுத்து யாரோ வந்து இந்த வேலையை பண்ணிட்டாங்க. பட் இது வந்து ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்குது இந்த ஃபேஸ் மார்க் பண்ணி போடுறது. இது இது வந்து இது இதோட இன்னொரு காமெடி என்னென்னா, இது வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகி ஆன்லைனில் வரும்போது வந்தது இல்லையா.
ம்.
எனக்கு ஒரு கேஸ் நான் பண்ணியிருக்கேன்.
ம்.
நூறு ரூபாய் தாளில் கால் கேர்ள்னு சொல்லி எழுதி ஃபோன் நம்பரை போட்டு சர்க்குலேட் பண்ணிடுவானுங்க.
ஓ!
<laughs> ஆமாம், நான் சொல்கிறது டூ தௌசண்ட் ஃபைவ்ல.
இதுக்கு முன்னாடி. ஓ! ஓகே.
அப்போ வந்து நம்மக்கிட்டலாம் அந்த குட்டி ஃபோன் தான் இருக்கும், செல்ஃபோனே வந்து சின்ன ஃபோன் தான் இருக்கும்.
ஆமா. கீபேட் மொபைல் தான் அப்ப. ஆ.
ஆ கரெக்டு. அந்த டைமில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் ஒன்று வந்துச்சு.
ஓ!
அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ன சொல்கிறது, ரெவல்யூஷனரி சேஞ்சஸ் மாதிரி.
ஓ! இதுலயே ஒரு பரிமாண மாற்றம் அப்படி இருந்துகிட்டே இருந்திருக்கு.
ஆமாம், அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட நம்பரை போட்டு வந்துருச்சு.
ஓ! ம்.
அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்கிட்ட குழந்தைய கூட்டிகிட்டு வர்றாங்க.
ம்.
அது பாவம் அந்தோ பரிதாபமான குழந்தை, ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு அது.
ம்.
அப்போது இந்த மாதிரி வந்து ஃபோன் பண்ணுறாங்க மேடம் அவங்க. என்ன அப்படின்னா எப்படி வருதுன்னு தெரில. நான் சொல்கிறது வந்து நோட்டில் போனது நம்ம கண்டுபிடிச்ச பிறகு அது.
ஓகே.
ஓகே, எப்படி போகுதுன்னே தெரில நமக்கு.
ம்.
அப்போ நான் என்ன சொன்னேன், நீங்கள் ஃபோனை என்கிட்ட கொடுத்துருங்க, பண்ணுவாங்கல்ல ஃபோன் பண்ணுவாங்களா அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டேன் நான். அப்போ வர கால்ஸ்லாம் அட்டன் பண்ணிக்கிட்டே வரேன். அப்போ ஒரு ஒரு டைமில் வந்து ஒருத்தன் கூப்பிட்றான் பயங்கரமாக, ஏய் வரியா இல்லையா, அப்புறம் எதுக்கு நம்பர்லாம் போட்டு அனுப்புகிற நீ? நான் சரி வரேன், இது எங்கேருந்து கிடச்சிது உனக்கு நம்பர் அப்படின்னா, தான் நூறுரூபா நோட்டில் எழுதி வச்சிருக்கியா அப்படின்னு. நூறுரூவா நோட்டில் எழுதி வச்சிருக்கிறான்.
ஒளறிட்டாய்ங்க. அ.
நூறுரூபா. அப்போ இது நோட்டு மூலமாக போகுது. ஏன்னா இது வந்து ஒரு இடத்துலேருந்து வரல, சென்னை இந்த நோட்டு எங்கெல்லாம் ட்ராவல் ஆகுதோ அங்கேருந்தெல்லாம் ஃபோன் வருது.
ஓ!
இப்போ நோட்டு கை மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா உங்களுக்கு, கை மாறுற இடத்துல இருந்தெல்லாம் வருது ஃபோன்.
ஆமா, ஆமா.
அந்த அந்த பர்டிகுலர் நம்பர் அந்த மாதிரி நம்பராக இருந்தால் அது வந்து ஃபோன் வந்துடுது.
ஓகே. இது எப்படி மேடம் ஃபாலோ பண்ணீங்க? இப்ப இந்த கேஸ் எடுத்து நீங்க பண்ணதுனால அந்த நூறு ரூபா நோட்டு எடுத்து வந்துச்சு. அந்த நூறு ரூபா நோட்ட எப்படி ஃபாலோ பண்ணி போனீங்க? அந்த கேஸ்.
நம்ம வந்து ஃபோன் வரதை தான் ட்ராக் பண்ணோம். எந்த ஊர்லேருந்து கூப்பிட்றேன்னு கேட்டால் வெவ்வேறு ஊர் வரும்.
ம்.
கடைசியாக நம்மக்கிட்ட மாட்டினது வந்து ஒரு பெட்ரோல் பங்க்கில் மாட்டினோம்.
ம்.
அங்கேருந்து தான் கூப்பிட்டான். நான் சொன்னேன், இங்கே பாரு, இது வந்து நீ பண்ணுறது தப்பு.
ஓ! அதுக்கு மெயின் ஆள்னு ஒருத்தன் இருக்கான்.
அது எவன் எழுதுனானே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல.
ஓ!
எவனோ ஒருத்தன் வெஞ்சன்ஸில் எழுதி போட்டிருக்கான். அந்த எவனுங்கிறது ஏன்னா ஊர் விட்டு ஊர் போய்கிட்டு இருக்கு அந்த நோட்டு.
ம். ம்.
அப்போது நான் வந்துட்டு சொன்னேன், ஏன்னா நமக்கு வந்து மெயின் வந்து இதை ஸ்டாப் பண்ணணும்.
ம்.
அப்போது இதில் அட்ரஸ்லாம் எதுவுமே கிடையாது, only the phone number. But phone நம்பரை வச்சு அட்ரஸ் எடுக்கலாங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம்.
அப்போ நான் சொன்னவன்ட்ட, தம்பி நான் நல்லபடியாக சொல்கிறேன் கேட்டுக்கோ, உனக்கு இது தேவையில்லாத விஷயம். அந்த நோட்டு உன் கையில் இப்போ இருக்கா? அவன் தானே நோட்டுன்னு சொன்னதை, மற்ற எவனும் நோட்டை சொல்லவே இல்லை.
ம்.
இருக்குது. எங்கேருந்து கிடச்சிது உனக்கு நோட்டு? நான் பெட்ரோல் போட்டு சில்லறை வாங்கும்போது வந்தது அப்படின்னு.
ம்.
நீ என்ன பண்ணுற, ஒன்று அந்த நோட்டை கிழிக்கிற, இல்லை அதில் வந்து இது போட்டு எழுதுற.
ம்.
நீ இப்போ மொபைல் நம்பரில் பேசிட்ட, உன் நம்பர் என்னட்ட வந்துருச்சு, நான் வந்து அப்படியே ஸ்டேஷனில் கொடுத்தேன்னா உன்னை அழாக்கா தூக்கிடுவாங்க.
ம்.
நீ மரியாதையாக அதை அழிச்சிரு, நீ வேன் நமக்கு தேவை வந்து அது வேண்டியது இல்லை இந்த நம்பர், அதுதான் நம்மளுடைய இது. ஏன்னா பொண்ணு வீட்டில் பயப்படுவாங்களே, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், டூ தௌசண்ட் ஃபைவ்லலாம் வந்து பெண்களை எவ்வளோ ரிசர்வ்டாக உள்ளுக்குள்ளே வச்சுருப்பாங்கன்றது.
ஆமா. தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நெறையவே இருக்கே.
அதனால் வந்து நான் பண்ணணுன்னே அந்த ஒரு வார்னிங்க்கு அப்புறம் அவன் வந்து அந்த அதை எரிச்சானா கிழிச்சானா இல்லை அதை அடித்தானா எதுவும் தெரியல நமக்கு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஃபோன்லேருந்து நம் நம்ம அந்த ஃபோனுக்கு ஃபோனே வரல.
ஓகே.
இன்னொன்று வந்து நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி வந்தாலும் the awareness for the viewers, இந்த ஃபோன் நம்பர் வந்து ஒன்றும் பெரிய திலாலங்கடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த நம்பரை நான் மாற்றவே மாட்டேன், அதை நான் வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு எவ்வளோ பேர்ட்ட கான்டாக்ட்ஸ் இருக்குது அப்படின்னும்.
ம்.
இந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து அந்த ஃபோன் தேவையா? முதல்ல ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வேறு நம்பர் வாங்கிக்கோங்க. ஒரு பெரிய தப்பு இப்போல்லாம் வந்து ஈஸிலி எல்லாருக்குமே நம்பர் நீங்கள் கம்யூனிகேட் பண்ண முடியும்.
ஆமா.
I have change my நம்பர்னு ஒரு மெசேஜ் தட்டிங்கன்னா எல்லா கான்டாக்ட்ஸ்க்கும் போக போகுது.
ம்.
அதனால நீங்கள் வந்து நிறைய நிறைய ஒரு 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 சிலர்லாம் என்கிட்ட இந்த மாதிரி சொன்னால் என்ன தெரியுமா, அது எப்படி மேடம் இதுக்காக போயெல்லாம் ஃபோன் நம்பர் மாற்ற முடியாது? அப்போ டெய்லி டெய்லி பிரச்சனை தலைக்குள்ள வாங்கிட்டு இருக்க போகிறீங்க. சிம்பிள் ரெமெடி இது.
Okay madam. இப்ப நீங்க இந்த இந்த இது ஒரு ஒருத்தர்ட்ட சொன்னீங்க, இதோட முடிஞ்சு போச்சு. இப்ப வந்து சோசியல் மீடியா பெருசாயிருச்சு.
ஆமாம்,
நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பண்ண கேஸுக்கு என்ன சொல்யூஷன் குடுத்தீங்க? நம்ம அந்த கேஸ்ல.
அந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் அவன் அதுக்கப்புறம் ஃபோன், அந்த ஃபோன் என்கிட்ட தான் இருந்தது. இந்த யார் பிரச்சனைக்குரிய பொ பொண்ணு வீட்டிலேருந்து ஃபோனை என் கையில் கொடுத்துட்டாங்க.
ம்.
நான் கொஞ்ச நாள் மானிட்டர் பண்ணிகிட்டே இருந்தேன், ஃபோன் வரல. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டே அந்த மொபைலை கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த நம்பரை க்ளோஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அதில் வந்து அதில் பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க இது இதுக்கப்புறம் அவன் ப்ரொசீட் பண்ணல. நம்ம கொடுத்த வார்னிங்கில் நான் சொல்லிட்டேன், நீ இங்கே இருக்க. அவன் ஆக்சுவலாக அவன் எல்லாமே உளறிட்டான். இந்த பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டேன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு, நம்ம போய் கண்டுபிடிச்சிடலாமே.
ம்.
அவன் அதுக்கப்புறம் அதை பற்றி அவன் எதுவுமே பண்ணலை. அதனால அந்த கேஸ் அதோடய க்ளோஸ் ஆயிடுச்சு நம்மக்கிட்ட.
Okay madam. அதுலேருந்து அப்படியே பத்து வருஷம் கழிச்சு, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் இந்த ஃபேஸ் மார்ஃபிங் உங்க கைக்கு வருது.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அதில் வந்து ரொம்ப தொல்லை.
ம்.
நடுராத்திரி பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் யாராவது வீட்டுக்கு கதவை தட்டி உன் பொண்ணை வர சொல்லணும்னா எப்படி இருக்கும்?
ஓ! அது மாரிலாம் பண்ணாங்க.
ஆமாம்.
ஓ!
அப்போது நான் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து உங்கள் பொண்ணோட, அவரை சொல்லிட்டார், என் பொண்ணோட வாழ்க்கை எனக்கு இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஆனால் அவங்க இருந்தது ஒரு நல்ல ஹை ப்ரொஃபைல் இருக்கிற ஒரு ஏரியா.
ஓகே.
அந்த வீட்டை விற்றுட்டு போகிறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. ஆனால் ஒன்லி சாய்ஸ் வந்து அவர் அதை விற்றுட்டு, ஏன்னா நைட்லாம் ஆளுங்க வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. ஆறு மாதமாக அவரால் தொல்லை தாங்க முடியாமல் தான் நம்மளை அப்ரோச் பண்ணார்.
ம்.
அதனால் நீங்கள் இங்கே இருக்கவே வேணாம், ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்க அடிக்கடி வருவாங்க.
கண்டிப்பா. அத நீங்க ஃபாலோ பண்ணீங்களா மேடம்? ஏன்னா அ ரெண்டாயிரத்தி பத்துங்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி இத தடுக்கிறதுக்கான வழிகள் இருந்திருக்கும்ல.
ஃபாலோ பண்ணி தடுக்கிறதுக்கான வழிகள் இருந்திருக்கும். பட் அவங்க அப்பாவுக்கு வந்து இதுலேருந்து எப்படி வெளியே வரணும், இமீடியட்டாக வெளியே வரணும் அப்படின்னா நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன் தம்பி, நான் அவங்க சொந்தக்காரங்களுக்கு தெரிய வரும், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரிய வரல.
ம். ம்.
அக்கம் பக்கத்தில் போய் விசாரிப்பானல்ல, இந்த வீட்டில் எப்படி இருக்காங்களான்னு கேட்பானல்ல, இங்கே வீடு இந்த வீட்டு அட்ரஸ் என்னென்ன, ரா ராத்திரியில் அந்த தெருவில் நடந்து போகிறவர்கிட்ட கேட்டாக்க அந்த குடும்பத்தோட மானம் என்ன ஆகிறது?
ம். ஆமா. கண்டிப்பா.
அதனால அது ரொம்ப மெயின். அவங்களுக்கு வந்து குடும்ப மானம் பெரிது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கொடுத்த ஒரே solution, please sell the house and go. இப்போ அவங்க நல்லா நிம்மதியாக இருக்காங்க.
விக்க சொல்ட்டீங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. அந்த ஃபோன் நம்பரை இது க்ளோஸ் பண்ணியாச்சு, வீட்டு அட்ரஸ் அவங்க அதை வித்துட்டே போயிட்டாங்க.
ம்.
So problem was solved அந்த இடத்துல.
ஓகே.
ஏன்னா ஒரு சிலர் வந்து போலீஸ்க்கு போக விரும்ப மாட்டாங்க, இன்னொன்று பத்திரிக்கைக்கு போனால் பிரபலமாயிடும். அதான் நம்ம எது தெரிய வேண்டாம்னு நினைக்கிறோமோ அது வந்து ஊருக்கே தெரிஞ்சிரும்.
Okay madam. இப்ப இந்த இந்த யூடியூப் கப்பிள்ஸ் பத்தி நீங்க அந்த வீடியோஸ்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஒரு ஒரு டிடெக்டிவா ஒரு விஷயத்த பாக் உங்களோட கோணத்திலேருந்து பார்க்கும்போது என்ன தோணுச்சு?
இது வந்து இப்போ நீங்கள் இப்போ நான் சொன்ன ரெண்டு different issues in different period, two thousand ஃபைவ்ல டூ தௌசண்ட் டென்னில், இது two thousand twenty five twenty ஃபைவ்ல இவன் வந்து மார்ஃபிங் எல்லாம் இவன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை மட்டுமே தான் பண்ணி போட்டிருக்கான்.
ah. டென் twenty five. ஆமா.
வெறும் ஒரு பொண்ணை டார்கெட் பண்ணியெல்லாம் அவன் பண்ணலை.
ம்.
ஸோ எனக்கு என்னென்னா இது வந்து வித்தியாசமாக இருக்குது. இது நான் இது வரைக்கும் சந்திச்ச வழக்குகளில் தனியாக ஒரு பொண்ணை டார்கெட் பண்ணி தான் எப்பவுமே வீடியோ போடுவாங்க.
ம்.
அந்த வீடியோவில் வந்து நான் ஒரு கமெண்ட் கூட பார்த்தேன், உங்களை பிரபலப்படுத்துக்காக நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்களான்னு கூட ஒருத்தர் போட்டிருக்காங்க.
ஓகே.
பட் நமக்கு அது தெரியல அது என்ன ஒரு இதுன்னுட்டு. நான் இன்னும் அந்த கேஸை ஸ்டடி பண்ணலை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே போட்டிருக்கிறதுனால அது வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அவங்க யூடியூபர் அப்படிங்கும்போது ஒரு இங்கே பப்ளிக் மீடியாவுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குன்றது தெரியும். ஏன்னா இன்றைக்கி நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருக்குது.
ஆமா.
ஸோ நீங்கள் பப்ளிக் ஃபேஸை வந்து பப்ளிக்கில் வந்து உங்கள் ஃபேஸை காட்டுறீங்க, நீங்கள் ரீல்ஸ் போடுறீங்க, நீங்கள் யூடியூப்பில் பேசுகிறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா you have to expect these kind of problems also in the life.
ம்.
நீங்கள் பப்ளிக் மீடியான்னு வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நீங்கள் மன தைரியத்தோடு தான் ஹேண்டில் பண்ணிக்கணும். இதை இதை வந்து எதுக்காக பண்ணாங்கன்னு இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் தம்பி.
கண்டிப்பா மேடம்.
ஆமாம்,
இப்ப நீங்க என்ன அ இந்த ரெண்டு கேஸ் நீங்க ஹேண்டில் பண்ண இந்த ரெண்டு கேஸ் தவிர, வேற எந்த கேஸ் வந்து ரொம்ப சீரியஸா இருந்திருக்கு? இந்த ஃபேஸ் மார்ஃபிங்ல ரொம்ப சீரியஸா நீங்க இன்டென்ஸா அந்த கேஸ்க்குள்ள போய் பார்க்கும்போது எந்த விஷயம் உங்களுக்கு ஷாக்கா இருந்திருக்கு?
ஆக்சுவலாக இன் இன்னைக்கு வந்து பசங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ எல்லாமே பண்ணுறாங்க.
ம்.
அதுவும் கேர்ள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னட்ட வந்திருக்காங்க.
ம்.
நான் நிறைய காலேஜஸ்லாம் பேச போவேன்.
ம்.
அப்போது வந்து என்னோடய நம்பர் வந்து கேட்பாங்க. அங்கே ஸ்டேஜ்லேருந்தே நம்ம உட்காந்துருக்கும் போதே கேட்பாங்க, இந்த மாதிரி உங்ககிட்ட நாங்கள் பேசலாமான்னு கேட்பாங்க. நம்பர் நான் கொடுத்துருவேன்.
ம்.
அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, மேடம் நான் எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தான், நான் அவனு இப்படிலாம் இருந்தோம், அதை அவன் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டான், அதை வச்சு என்னை வந்து அவன் பிளாக்மெயில் பண்ணுறான். பெண்களே வந்து இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. அதை வீடியோ எடுக்கிறாங்க, அவங்களே எடுத்துக்கிறாங்க. சம்டைம்ஸ் அவங்களே கூட எடுக்கிறாங்க.
ஓகே.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே அவங்களோட நியூட் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அவங்களே எடுத்து பசங்களுக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்மக்கிட்ட வராங்க. ஸோ இவங்கெல்லாம் தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. எப்படி இந்த மாதிரி அவங்க வந்து இந்த ஃபோட்டோஸ் அனுப்பணும்னு அவங்களுக்கு தோணுது?
ம்.
கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், அதனால லவ் பண்ணால் இதெல்லாம் அனுப்புவாங்க.
ம்.
So they should know their limits.
Correct.
எதுனாலும் it's my right, it's my right அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒன்று. இதே இது இன்னொரு இது உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
என்கிட்ட ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு ஷாக்கிங்காக இருக்குது மேடம் இன்றைக்கி சில்ட்ரன்ஸு, நீங்கள் எப்படி இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. என்ன ஷாக்கிங் அப்படின்னு கேட்டேன். என்கிட்ட ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்க பொண்ணு வந்து டென்த்து படிக்கிறா, கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ், நோட் ஃபோட்டோஸ் எடுத்து ஒரு பையனுக்கு அனுப்பியிருக்கான். அந்த பையன் வந்து இவங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் அதை அனுப்பிச்சி விட்டு அவன் வந்து பேசியிருக்கான், பணம் கேட்டிருக்கான். அப்போது வந்து அவங்க இந்த பொண்ணுக்கு என்ன, இந்த தான் பொண்ணே அதை அனுப்பியிருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஷாக் ஆகிடுச்சு. தனியாக தன்னுடைய யாரோடையும் இல்லை, தனியாக தன்னுடைய ஃபோட்டோஸே அதை அனுப்பிச்சி வச்சிருக்குது. அப்போது வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்டதுக்கு அந்த பொண்ணு தாறுமாறாக அப்பா அம்மாவை திட்டுது. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கூட்டிகிட்டு சைக்காட்ரிஸ்ட்டை போயிருக்காங்க. சைக்காட்ரிஸ்ட் கேட்டதுக்கு, it is my body, நான் அப்படி தான் ஃபோட்டோ அனுப்புவேன், இதை கேட்கறதுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கு கிடையாது, என் பேரண்ட்ஸ்க்கு கிடையாது.
ஓகே. அது வந்து நீங்க வந்து மேஜர் ஆனதுக்கப்புறம் கூட இந்த இது கேட்கலாம். இருந்தாலும் அது சர்க்குலேட் அதான் சர்க்குலேட் ஆனுச்சுன்னா, அது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியலையா?
இன்னைக்கு பசங்க இன்னைக்கு அப்படி இருக்காங்க.
இல்ல என்ன மனநிலை அவங்களோடது?
ஆமாம், இல்லை அவங்க இப்போ வந்து இது எல்லாமே ரொம்ப கேஷுவல் ஆயிடுச்சு தம்பி.
ஓகே.
இன்னைக்கு வந்து முதல்ல வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டைவர்ஸ் அப்படின்னாலே பயப்படுவாங்க, அழுவாங்க, கதறுவாங்க பொண்ணு வீட்டிலலாம். இன்னைக்கு அப்படி கிடையாது. பெண்கள் மூணாவது திருமணம் நாலாவது திருமணத்துக்கே போயிட்டாங்க இப்போ.
ம்.
ஸோ பயங்கர ஸோ what
அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்.
ஆமாம், அந்த கான்செப்டுக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
ஒரு பிரபலமான ஒரு கேஸ் வந்து இதில் பத்திரிக்கையில் படிச்சு, எனக்கு அந்த கேஸ் ஞாபகம் வர மாட்டேங்குது. பட் அந்த டைமில் வந்து இதே மாதிரி தான் நூட் ஃபோட்டோஸ் வந்து இதில் நெட்டில் பப்ளிஷ் ஆகி அந்த பொண்ணு ஆக்சுவலாக she committed ஏதோ ஒரு பிரச்சனையாச்சு. அந்த டைமில் எனக்கு ஆஃபீஸ்க்கு ஒரு பொண்ணு வராங்க.
ம்.
வந்துட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்டான கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இது மாதிரி ஃபோட்டோஸ் இருக்குது, அது எப்படி எடுக்கணும்னு தெரியல எங்களுக்கு, எங்களுது அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு வந்தாங்க. அப்போது வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி சைபர் கிரைம்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, நீங்கள் நேரடியாக போங்க, கமிஷனர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, நீங்கள் அங்கே போயிட்டு. ஆக்சுவலாக அந்த மண்டே மண்டே வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து வாங்குவாங்க மக்கள்.
ஓகே.
இப்போது நிறைய ஒரு ஸ்டேஷனுக்கு போனாலும் ஒரு சில கேசஸ்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, இழுத்தடிப்பாங்க, நீ அந்த ஸ்டேஷனுக்கு போ, இந்த ஸ்டேஷனுக்கு போன்னு.
ஓகே.
உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, உங்களோட கம்ப்ளைண்ட் உங்களை கம்ப்ளைண்ட்டை டிராஃப்ட் பண்ணுங்கள், டூ அட்ரஸ் போட்டு கா போனீங்கன்னா இவங்களே வந்து ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி, இந்த பர்டிகுலர் ஸ்டேஷன் எதுனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அந்த பர்டிகுலர் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி எங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து ஒரு தபால் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அந்த ஸ்டேஷனுக்கு போகும், அது ஃபாலோ பண்ணி கமிஷனருக்கு அவங்க ரிப்போர்ட் பண்ண.
ம். கண்டிப்பா எடுத்தாகணும் அந்த கேஸ்.
ஆமாம், கமிஷனருக்கு அவங்க ரிப்போர்ட் பண்ணி ஆகணும்.
ம். ம்.
Within a week they have to report என்ன நீங்கள் இந்த கேஸில் என்னென்ன ஃபைண்டிங்ஸ் பண்ணீங்கன்றது you have to report to the commissioner.
Okay madam. இப்போ நிறைய இப்போ வந்து ஒரு சி ஒரு பக்கம் இப்படி இருக்குன்னா, இன்னொரு பக்கம் வந்து இன்னுமே பயந்துக்கிட்டு அவங்க அவங்க செய்யாத தப்புக்கு ஒரு மனுஷனுக்கு தண்டனைங்கிறது இந்த மார்ஃபிங்கில் கூட கண்டிப்பாக சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஒரு பெண்கள் எவ்வளோ போல்டாக இதை ஹேண்டில் பண்ணணும் இதை அப்படிங்கிறத நீங்கள்.
பெண்கள் வந்து இப்போ ரொம்ப போல்டாயிட்டாங்க. அதெல்லாம் வந்து அவங்க பயப்படுறதே கிடையாது. இப்படி இருக்குது அப்படின்னு நிறைய இப்போ நீங்கள் ஷோஸ் எல்லாம் டிவியில் பார்க்குறேன், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஓப்பனாக வந்து பேசுகிறது அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ அதெல்லாம் they have come out of it.
ம்.
Probably a few may be there.
Okay.
So இது பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா, அதாவது வருமுன் காப்போம் தான் நம்ம எப்போவுமே சொல்லுவோம்.
ம்.
அதனால நான் கேர்ள்ஸ்க்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து இன்னமும் ஆனால் வந்து பிள்ளை பொண்ணுங்க வந்து இந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிறாங்க. அவங்க அப்படி இப்படி இருக்கும்போது ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சே தான் இதெல்லாம் எடுக்கப்படுது.
ம்.
இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணால் வீட்டு மானம் போகும், ஏமானம் போகும் அப்படின்னு எல்லாமே தெரியும்.
ம்.
ஆனாலும் அதை செஞ்சிட்றாங்க. செஞ்சுட்டு எனக்கு வந்து பயமாக இருக்குது, இவன் அப்படி அப்லோட் பண்ணிடுவானேன்னு வரும்போது வருமுன் காப்போம்மா, அதனால ஃபோட்டோ அனுப்பாதீங்கம்மா. நீங்கள் தனியாக இருந்து ஃபோட்டோ எடுத்தாலும் அதையும் வந்து மார்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த ஏஐ டெக்னிக் இப்போ எனக்கெல்லாம் நியூஸில் சேனலில் பார்க்கும்போது ஒரு இன்றைக்கி இந்த கொலை நடந்திருக்குது அப்படின்வாங்க, பார்த்தா ஒரிஜினல் ஃபேஸை காமிப்பாங்க, திடீர்னு பார்த்தா வேறு மாதிரி ஃபேஸை காமிப்பாங்க.
நிறையாவே இருக்கு.
ஸோ இந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி மாறி போச்சு. அதனால நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நம்மளோட இது அவசியம்.
ஓகே மேடம், கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோவும் இருக்கும், பல பேருக்கு வந்து ஊக்கமாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட வார்த்தைகளுக்கும் உங்களுடைய நேரத்திற்கும் நன்றி மேடம்.
வணக்கம்.